ஸ்பீச்க்காக கூப்பிட்டுருந்தாங்க. Twenty seventh annual day. Sir approach பண்ணும்போது என்ன சொன்னாருன்னா, மெனி எமினன்ட் பர்சனாலிட்டிஸ்லாம் இங்கே வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. So for example Sylendra Babu sir, அப்புறம் ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ், ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஆளுங்கள்லாம் இங்கே இருக்கும்போது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக அதை நான் ஃபீல் பண்ணேன். ஸோ ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்குறதுக்காக இங்கே வந்திருக்கேன். ஸோ டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் அப்படிங்கும்போது ஒரு school twenty seven years complete பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த செலிப்ரேஷனில் என்னையும் ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார். இப்போ இப்போ நான் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து படித்தது வந்து Madras Institute of Technology aerospace டிபார்ட்மெண்ட்டில் படித்தேன், avionics. So basically I'm an aerospace engineer. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு எஸ்டீம்டு ஆர்கனைசேஷனில் ஜாயின் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது டூ தௌசண்ட் ஃபோர்டீனில். ஸோ அங்கே வந்து இப்போ ரீசெண்டாக நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய சக்ஸஸ்ஃபுல் மிஷினில். நான் வந்து ஒரு ஒன் ஆஃப் the ப்ராஜெக்டில், அதாவது ஸ்பேஸ் டாக்கிங்னு சொல்லுவாங்க, அதில் வந்து டெபுட்டி ப்ராஜெக்ட் டைரக்டராக ஃப்ளைட் டைனமிக்ஸ் குரூப்பில் ஃபங்க்ஷன் பண்ணேன். அது வந்து ஒரு எனக்கு என்னோடய மேனேஜ்மெண்ட் கொடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதில் வந்து இந்தியா வந்து ஒரு ஃபோர்த்து கண்ட்ரியாக இதை வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இந்த இதை வந்து ஒன் மந்த் ஆயிடுச்சு, இப்போ அன்டாக்கிங் நடந்துருச்சு. நீங்கள் எல்லோரும் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க டிவியில். ஸோ அதில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு I have done my role. So இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா ஃபீல் பண்ணுறேன்.
கேள்வி வேண்டான்றாரு, கேள்வி வேண்டான்றாரு.
அந்த அட்வைஸ் ஃபார் the
ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சார், இப்போது நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன், நீங்கள் ஜென்ரலாக இப்போது எங்கள் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ஸ் இல்லை. நாங்கள் வந்து ஃபோக்கஸில் ரொம்ப அதிகமாக இருந்தோம். இந்த அளவுக்கு டெக்னாலஜி அந்த டைமில் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே அப் டு டேட்டாக இருக்குது. பட் அவங்களுக்கு லாட் ஆஃப் டைவர்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இது எடுத்திங்கன்னா வாட்ஸ்அப்லேருந்து எல்லாமே ஃபுல் ஆஃப் டைவர்ஷன்ஸாக இருக்குது. இப்போது கரண்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து அவங்க வந்து இப்போ இருக்க இதில் பார்த்தீங்கன்னா இன் ஜென்ரல் சினாரியோவில் யார் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ டைவர்ஷன் இல்லாமல் அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுற அளவுக்கு இப்போது அவங்களுக்கு எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டெக்னாலஜி வரைக்கும் எல்லாம் அப் டு டேட்டாக இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா, இப்போ என்ன மாதிரி ஆளுங்க வந்து இந்த மாதிரி ஒரு நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. ஒரு கிளாஸில் நல்லா அப்சர்வ் பண்ணிங்கன்னா உள்ளே நிறைய தாட்ஸ் உள்ளே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி அதை கேட்குறது, ஒரு சில ஒரு ஹெசிடேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ நான் படிக்கும்போது இருந்தே சொல்கிறேன், இப்போ இந்த மாதிரி யாராவது வந்து ஓரளவுக்கு ஃபெமிலியர் ஆனவங்க வந்து அவரை அட்ரஸ் பண்ணும்போது அவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி, இல்லை அவங்கள ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே இருக்கிறத வந்து ஒரு அவங்களுக்குள்ளே எல்லாமே இருக்கும். பட் அவங்க வந்து ஏதோ ஒரு ஹெசிடேஷன் இருக்கும், அது வந்து ட்ரிப் ஆகும். ஸோ அந்த டைமில் வந்து அவங்க ஒரு ஸ்பார்க்கு தான் அது. ஸோ என்னோட நான் இந்த மாதிரி இதுக்கு வர்றதுக்கு மெயினான ரீசன் என்னென்னா, அவங்க வந்து யாரோ ரெண்டு பேர், மேபி நூறு பேர் கேட்கலாம், யாராவது ஒரு ரெண்டு பேர் ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு மாதிரி டவுனாக இருக்கவங்க ஒரு மோட்டிவேட் ஆகி, ஓகே இப்போ இவருனால ஏதாவது பண்ண முடியுது, இந்த மாதிரி பேக்ரவுண்ட்லேருந்து வந்து இவங்கனால ஏதாவது பண்ண முடியுதுன்னா நம்மளாலையும் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்பார்க் வந்து அவங்க if they became successful, அது ஒரு அது ஒரு ஹாப்பினஸ் இல்லையா என்ன மாதிரி ஆளுங்களுக்கு. ஸோ அதுதான் மெயினான மோட்டிவ். இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறதோ, இல்லை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறதோ, இல்லை நம்ம என்னென்ன ஹேர்டில்ஸை வந்து கிராஸ் பண்ணி வந்தோமோ அவங்களுக்கு இதெல்லாம் வந்து சி நீங்கள் என்னதான் வந்து அவங்க முன்னாடி எவ்வளவோ பார்த்தாலும் ஒருத்தர் சொல்லும் போதும் ஒரு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லும் போதும் அவங்களுக்கு நல்லா ஆழமாக போய் இறங்கும். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் போது அது ஒரு ஃபீல் தானே. இப்போ நமக்கெல்லாம் நாங்கள்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. பட் அந்த டைமில் அவங்களால என்ன முடியுமோ பண்ணாங்க. பட் வந்து யாராவது இந்த மாதிரி இப்போ ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா, சின்னதாக ஒரு விஷயம் வந்து நமக்கு அப்படியே கடத்திட்டு போயிருப்பாங்க, அது வந்து நமக்கு பெருசாக உள்ள இம்பேக்ட் பண்ணும். ஸோ அது நான் நிறையா இடத்துல நான் ரியலைஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு பாசிட்டிவாக அவங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கும். ஒரு அவங்க எதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி அவங்கள நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்லும்போது அவங்களுக்கு நல்லா அது போய் உள்ள ஆழமாக இறங்கும். அந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். அது வந்து நான் அதுதான் என்னோடய மெயினான கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் பேசிக்கலி இப்போ நான் படிக்கும்போது ஒரு எனக்கு ஒரு பர்செப்ஷன் இருந்தது என்னென்னா, இன்ஜினியரிங்கு இந்த மாதிரி படித்தா தான் உள்ளே போக முடியும் அப்படிங்கிற ஒரு பர்செப்ஷன் எனக்கு இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி நம்ம போய் ஒர்க் பண்ணும்போது தான் தெரியுது, சயின்ஸில் நிறையா சைடு, சயின்ஸ் சைடில் மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இந்த மாதிரி எல்லா சைட்லேயும் வந்து ரிக்குவயர்மெண்ட் இருக்குது. அது வந்து அவங்க கரெக்டாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க அதுக்கான எஃபர்ட் போட்டாங்கன்னா அவங்கனாலையும் அதுக்குள்ளே போக முடியும் அப்படிங்கிறது வந்து எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிய வந்துச்சு. Because நாங்கள் படித்த பீரியடில் எங்களுக்கு அப்படி தான் வந்து எங்களுக்கு அவைலபிள் சோர்ஸும் நாலேஜும் அப்படி தான் இருந்துச்சு. அது அது அதெல்லாம் வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்பீச் மோட்டிவேஷனல் டாக் கொடுக்கும்போதும் அது அப்படியே அப்படியே அவங்கவுங்களுக்கு என்னென்ன ஸ்கோப் இருக்குன்னு சொன்னோம்னா அவங்க வந்து if they are interested they will really put in some effort. So.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.